நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவனிடம் மனைவி எவ்வளவு அன்பாக இருந்தாலும் அந்த ஆத்மார்த்தமான அன்பினை புரிந்து கொள்ளாமல் தனது இச்சைப்படி தான் விரும்புகின்ற பிற பெண்களிடம் உடலுறவு வைத்து கொள்ளக்கூடிய, தொடர்பு வைத்து கொண்டு அதுதான் சொர்க்கம் என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கணவனை மனைவி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு உதவக்கூடிய கணவன் மனைவி வசிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இது சீக்கிரமாக பலன் தரக்கூடிய கணவன் மனைவி vasiyam. இதை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, குறிப்பாக கணவனால் மனம் காயப்பட்டு கணவன் தன்னை விட்டு போய்விடுவானோ என்ற பயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். கணவன் மனைவி பிரியாதிருக்கவும், பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரவும் உதவக்கூடிய கணவன் மனைவி வசிய முறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக கொடுத்திருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு மனைவி தன்னுடைய கணவன் தன் மீது அன்பு செலுத்த வேண்டும், பிற பெண்கள் மீது மோகம் கொண்டு தன்னை வெறுத்து ஒதுக்காமல் இருக்க வேண்டும், தன்னுடைய கணவன் எப்பொழுதும் தன் மீது மட்டுமே பாசம் வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராக இருந்தால் அந்த பெண்கள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு, குறிப்பாக மாதவிடாய் இல்லாத நாட்களாக பார்த்து இதை செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை செய்தால் சிறப்பாக இருக்கும். காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி செய்து எடுக்கப்பட்ட வெள்ளை அருகு மூலிகையின் வேர், கடைகளில் கிடைக்கக்கூடிய அதிமதுரம், கோஷ்டம், வசம்பு, இந்த 4 பொருட்களையும் உங்களுடைய கணவனின் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு சிறிய கல் உரலில் போட்டு நன்றாக இடித்து தூள் செய்து கொள்ள வேண்டும். இந்த மூலிகைகள் பொடியாகும் வரை இடிக்க வேண்டும். இடித்து முடிக்கும் வரை உங்களுடைய கணவன் பெயரையும் உங்களுடைய பெயரையும் ஒன்றாக சொல்லிக்கொண்டு என்னை விட்டு பிரியாது எப்போதும் என் கூடவே இருக்க வேண்டும் என்ற எளிமையான இந்த தமிழ் மொழிப்படுத்தப்பட்ட மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு நன்றாக பொடியாகும் வரை இந்த 4 பொருட்களையும் கல் உரலில் போட்டு இடித்து தூள் செய்து அந்த தூளினை எடுத்து தனியாக ஒரு கண்ணாடி அல்லது காற்று புகாத புட்டியில் போட்டு வைத்துக்கொண்டு உங்களுடைய கணவருக்கு கொடுக்கும்போது உங்களுடைய உடம்பிலிருந்து ஒரு துளி மட்டும் இரத்தம் எடுத்து இதனுடன் கலந்து அவருக்கு பால் கலந்த இனிப்பு அல்லது நெய் கலந்த இனிப்பு வகைகளில் இதையும் சேர்த்து அவருக்கு சாப்பிட கொடுத்து விட்டால் போதும். அதை சாப்பிட்ட பிறகு எந்த காலத்திலும் எதற்காகவும் யாருக்காகவும் உங்களை விட்டு பிரியாமல் அதீத அன்பு கொண்டு உங்களை மட்டுமே விரும்பி சுற்றி சுற்றி வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த எளிய ஆனால் மிகவும் பயன் தரக்கூடிய சக்தி வாய்ந்த கணவன் மனைவி வசிய முறையானது கண்டிப்பாக கணவன் மனைவிகளுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். தவறான நோக்கத்திற்காகவோ பிற ஆண்களை வசியம் செய்யவோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் இந்த காணொளி வாயிலாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். இதை செய்து பார்த்து உங்களுடைய கணவனை வசியம் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்வில் நலங்களும் வளங்களும் மகிழ்வும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். இதை செய்து பார்த்து பயன்பெற நினைக்கின்ற நபர்கள் வாய்ப்பு இருந்தால் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.